கற்றறிந்தார் ஏத்தும் கலி. இது எல்லாமே இன்ப பெட்டகங்களா இருந்தாலும் கலித்தொகை அப்படிங்கிற ஒரு நூல் இருந்தால் அதனுடைய சுவைக்கு இவையெல்லாம் எட்டாது. கலித்தொகையின் பெருமையை பேசுகிறது. பாலை இன்னாதாயின் தலைவர் பிரிந்த மகளிர்க்கு மனை இனிதாகுமோ? கம்பநாட்டாழ்வாரோட நின் பிரிவினும் சுடுமோ பெருங்காடு அப்படிங்கிற சீதையின் கேள்வியாக வர்ற ராமாயண அடிகளை நிகர்த்தது. செம்மையின் இகந்தொரி பொருள் செய்வார்க்கு முன் செய்த வினையின் வழிதான் பொருள் செல்லும் அப்படிங்கிறத துள்ளுனர் காண்மார் தொடர்ந்து உயிர் வவ்வலின் வழிப்போக்கர்கள் துடிக்கிற துடிப்பை காண ஆசையாம். அதற்காக இசை கெட்டான் இறுதி போல் வேரோடு மரம் வெம்ப, பாலை நிலத்துல உள்ள மரங்கள் எப்படி வெம்பி போகுது அப்படிங்கிறத இதுதான் அவர் ஊர்னு சொல்லுவது திருவிளையாடல் புராண பாடல் ஒண்ணு. தாலி அணியும் போது காளை சின்னம் பொறிக்கப்பட்டு திறம் வேறு செய்தியின் நூல் நெறி. கள் உண்ணுவதை நீக்க சொல்லி வியாழகுரு நீக்க கூடாது என்று அசுரகுரு கணவன்மார்கள் மட்டுமேங்கிற செய்தியை போர்க்களம் வெற்றியாளர்களுக்கு மட்டுமே உரியது. கூந்தலுக்கு தகரமும் நாணமும் குதிரைகளோட உடம்புல சேதிகை தீவலம் வந்து மனம் புரிகிற முறை நடைமுறையில இருந்தது. தந்தையின் பெயரை சூற்ற பழக்கம் உண்டுங்கிறத வேனில் காலத்துல காமனுக்கு பண்டிகை கொண்டாடுகின்ற முறையை இவர் அழகாக எடுத்து விளக்குகிறார் அப்படின்னு சோழன் நல் ருத்ரன் அப்படிங்கிற மன்னன் பாடியிருக்கிறார். இந்த நூல்ல பல இடங்கள்ல அவர் சிவபெருமானை பற்றி பாடியிருக்கார். ஆ காத்தோம்பி ஆ பயன் அளிக்கும் நுண்ணிய வாழ்க்கை முறையை வீரம் செறிந்த உடலும் மனமும் தேவைப்பட்டது. அதை உறுதி செய்வதற்காகத்தான் ஏறு தழுவுதல் அப்படிங்கிற வீரர்களுக்குத்தான் மனம் முடித்து கொடுக்க வேண்டும் என்பதாக மறுமையும் புல்லாலே ஆயமகள். இறை வழிபாடு செய்யாமல் எதையுமே செய்வதில்லை தமிழ் முன்னோர்கள். முழக்கென இடியென மதுரை ஆசிரியன் நல்லந்துவனார் அப்படின்னு இவருக்கு முழு பேர். நெய்தல் கலியை மட்டும் பாடுறதோட இல்லாம இந்த கலித்தொகைங்கிற நூலையை தொகுத்து கொடுத்தவரும் அவர்தான். ரெண்டு பணி ஆடவர்கள் தாங்கள் விரும்பின மகளிரை அடைய முடியாமல் போனால் மடலேறுகிற பழக்கம் இருந்ததை குறிப்பிடுகிறார்.